அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும், பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, கூட கலீக்ஸ் எல்லாருக்கும் என்னை மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பூக்கி அப்படிங்கிறது இது வந்து எனக்கு வெறுமன ஒரு படமாக அது வந்து கிடையாது. ஒரு பெரிய அனுபவம், ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு ஃபேஸ்ன்னுவாங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் நம்ம இருப்போமா, இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு நினச்சி நான் நினைக்காத விஷயங்கள்லாம் எனக்கு இந்த படத்தில் நடந்துச்சு. இது நான் வேலை செஞ்ச விதமாக சரி, வேலை செஞ்ச ஆட்களாக இருந்தாலும் சரி, அண்ட் இது அமைஞ்ச விதமாக இருந்தாலும் சரி. முத நாள் வந்து போன ஃபெப்ரவரி மார்கன் ரிலீஸ் ஆகாத நேரத்தில் வந்து விஜய் ஆண்டனி சார் வந்து எனக்கு சொல்லி, இந்த மாதிரி கணேஷ் சார் வந்து இந்த மாதிரி கதை வச்சிருக்காரு, நீ ஒரு அடி படிச்சிரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. கொடுத்து அவரும் சைமல்டேனியஸாக படித்து இது வந்து இம்மிடியட்டாக அடுத்த நாளே வந்து ஓகே பண்ண ஒரு கதை. கதையை படிக்கும் போது இதோட இந்த படத்தோட ரைட்டிங் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் வந்து இந்த ஸ்கிரிப்ட்லேயே எனக்கு பயங்கரமாக தெரிஞ்சுது. அப்போ அங்கே தான் எனக்கு வந்து புதிய பருதி சார் வந்து அறிமுகமானார். அண்ட் <laughs> அவர் வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு படமாக எழுதி எனக்கு ஒரு சில விஷயங்கள் அந்த படத்துல பார்க்கும்போது சரி எங்க இதெல்லாம் ஒருத்தருக்கு நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் ஒருத்தருக்கு நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் வந்து பருதி சார். அதே மாதிரி கணேஷ் சார் என்னை வச்சு அவர் பட்ட கஷ்டம் அவரால் பாவம் ஓப்பனாக சொல்ல முடியல, சொல்லுவாருன்னு கூட தெரியல. பட் ரொம்ப ரொம்ப எனர்ஜி உள்ள ஒரு மனுஷன். இந்த அளவுக்கு எனர்ஜி உள்ள ஒரு மனுஷனை வந்து நான் சத்தியமா இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பார்ப்பேனான்னு சத்தியமா தெரியவே தெரியாது. நைட் 2 மணி ஆனாலும் மைக்கு பிடிச்ச கேன் கத்திக்கிட்டு முழு நேரமும் எப்படி சொல்றது, இன்னைக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் அவர் கூட வேலை செஞ்சு ரொம்ப மோட்டிவேஷனல், ரொம்ப வந்து சப்போர்ட்டிவ், ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கக்கூடிய ஒரு மனுஷன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ஆக்சுவலாக உங்ககிட்ட உங்க கீழே வேலை செஞ்சது. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பண்ணணும்னு நான் கூட ஆசைப்படுறேன். அண்ட் இந்த படத்துல வேலை செஞ்ச டைரக்ஷன் டீம், பிரபுவா இருந்தாலும் சரி, ஸ்வேதாவா இருந்தாலும் சரி, ஜெய்சனா இருந்தாலும் சரி, அஸ்வின், அதுக்கப்புறம் வாசுஜி, அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த பாலா, கிஷோர், எல்லாருக்கும் இது வந்து ஒரு அதான் இந்த டைரக்ஷன் டீம்ன்றது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தாங்க. இந்த படம் இத்தனை பேர் வந்து இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த தேதியில இவ்வளோ சீக்கிரமா வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து I think ரொம்ப கம்மி. ஒரு ஷூட்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா அதுக்கான ஒரு பிளானிங், எஃபிஷியன்சி. இன்னைக்கு வந்து காலைல வந்து 6 மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும், நைட் 2 மணிக்கு முடியும், திரும்ப அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு வரக்கூடிய சக்தி வந்து இந்த டீம் கிட்ட இருந்துச்சு. இல்லாட்டினாலும் வந்தாங்க. அது வந்து வந்து ஒரு ரொம்ப கோஆர்டினேட்டடா இருந்தாங்க. புரியுது.
அண்ட் அடுத்ததாக வந்து மாளவிகாக்கு எங்க இருக்கு, ரொம்ப என்னை ரொம்ப பார்த்து கவனிச்சாங்க. அந்த பிடிக்கல பாட்டு நான் போட்ட பட்டாப்பட்டியை பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, ஏன்னா எந்த அளவுக்கு அழகா காட்டணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்று. அவங்க மற்றெல்லாம் கூட நல்லா இருந்துச்சு, பட் அதில் வந்து அவங்க ஆசையை நிறைவேற்றிட்டாங்க. சரி, இவனை எப்படி பார்க்கணும்னு ஆசைடா, போடுறா பட்டாப்பட்டியை கேட்டா டேரக்டர் சார் சொன்னாரு, இதை சொன்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை போடும்போது. சரி, அது ஜென்ரலாகவே காஸ்டியூம்ஸ் தான் அவங்க எனக்கு கொடுத்த விதத்துல பார்க்கும்போது. அண்ட் மோர் ஓவர் ரொம்ப நல்ல ஒரு ஜீவன் மாளவிகா. எனக்கு வழக்கமா யாரையோ அக்காவோ அண்ணாவோ கூப்பிட எனக்கு வந்து ஒரு எனக்கு தோணாது. யாரை பார்த்தாலும் சார், யாரை பார்த்தாலும் மேம். பட் மொதல் வாட்டி ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒருத்தங்களை வந்து அக்கா நான் கூப்பிட்டுருக்கேன், அது வந்து மாளவிகா. ஏன்னா வெறுமன ப்ரொஃபஷனை தாண்டி அவங்க பர்சனலாக உங்களை கவனிக்கிற விதம் ரொம்ப ஒரு நல்ல ஹியூமன் பீயிங். அண்ட் அவங்கள தாண்டி என்னை வந்து கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆட வச்ச ஒரு நபர் ஹரிகரன் மாஸ்டர். ரிஹர்சல்லாம் போகும்போது வருவேன், வந்து பார்ப்பேன், மியூசிக் போடுவாங்க, டப்பு டப்புன்னு ஒரு ஆட்டம் ஆடிட்டு என்னை பார்ப்பாரு, நானும் பார்ப்பேன். பார்த்துட்டு இது நான் பண்ணணுமா சார்? ஆமாம் சார், நீங்கள் பண்ணணும் சார், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே சார். பரவாயில்ல, பண்ணிடலாம் சார், நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னுவாரு. நான் ஒரு வாட்டி நான் ப்ராப்பராக பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 10 வாட்டி வந்து அவர் பாவம் படாத பாடுபடுவார். ஆனால் என்னையே டான்ஸ் ஆட வச்சிட்டீங்க சார், எனக்கு அதில் வந்து அது நல்லாவும் வந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல அதுக்கு முழு கிரெடிட் நீங்கள் தான் sir. So sir Prabhu sir என்னை நாக்க வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. ஆக்சுவலாக ஒரு சீனில் என் வாய்க்குள்ள கையை வச்சு, நீங்கள் ஒரு லிரிக்ஸ் கேட்டிருப்பீங்க இல்லையா, மண்டை மேல வாயை வச்சு, வாயுக்குள்ள பல்லு வச்சு, பல்லுக்குள்ள நாக்கு வச்சு, அந்த மாதிரி இதான் என் வாய், என் வாய்க்குள்ள ஒரு கை அப்படியே இழுத்துட்டு போனாங்க என்னைய. அது வந்து ப்ராப்பராக அமைச்சு கொடுத்தேன் பிரபு சாருக்கு. பட் ஜோக்ஸ் அப்பார்ட், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார் உங்களுடைய ஒர்க் பண்ணுறதுக்கு. பிரகதீஷ் சார், நீங்களும் இந்த படத்துக்கு என்ன பாடுபட்டீங்க எனக்கு தெரியும். I mean night and day shooting, ரொம்ப டைம்லி டக்கு டக்குன்னு நிறைய சேஞ்சுக்கு அடாப்ட் பண்ணி இந்த படம் வந்து ஒரு சின்ன படமே கிடையாது. ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சது. பட் அது போகிற போக்கில் ரொம்ப பெருசான்றது நான் பட்ஜெட்டாக நான் சொல்லல, அதோட பொசிஷனிங், அதோட விஷுவல் கிராண்டியர்லாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு பெரிய படமாக அமைஞ்சது. ஏன்னா அதுக்கான காரணம் வந்து எங்களோட முழு கோஆர்டினேஷன் அண்ட் ஒவ்வொருத்தங்களோட இன்புட். அந்த விதத்தில் பிரகதீஷ் சார் நீங்களும் ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தீங்க. அண்ட் சாரி, இதை நான் சொல்லியே ஆகணும், மறந்துச்சு, சாரி, ஒரு 10 செகண்டு.
இந்த படம் வந்து ஆக்சுவலாக பூஜை ஒரு ஷூட் ஆரம்பித்தோம். ஷூட் ஆரம்பித்து ஒரு 5 நாள் ஆச்சு. 5 நாளில் வந்து பூஜை போட்டோம். பூஜை போடுறதே மறந்து வந்து 5 நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் பூஜை போட்டோம். அப்போ வந்து விஜயாண்டி சார் வந்து ஸ்டேஜில் இருக்கும் போது தான் கணேஷ் சார் வந்து கேட்டார், கணேஷ் நம்ம February 20ன்னு சொல்லிடலாமா கணேஷ்? அவரும் பாவம் வேறு வழியில் அந்த இடத்துல வந்து ஓகேன்ட்டார். பட் ரொம்ப குவிக்காக ஆரம்பிச்சு குவிக்காக முடிச்சு, அது ஒரு ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே சீம்லெஸ்ஸாக டைமுக்கு நடந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து விஜய் ஆண்டனி சார். நான் வந்து ஒரு 5 வருஷமாக பிச்சைக்காரன் 2லேருந்து ஆரம்பித்து ரோமியோலேருந்து பார்த்து, அதுக்கப்புறம் கூட ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் கூட நான் பங்கேற்று, அதுக்கப்புறம் எனக்கு மார்கனில் வந்து ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்தார். அவர் இல்லைன்னா எனக்கு அது நடந்திருக்காது கண்டிப்பாக. அண்ட் அவரும் தேர்ந்தெடுக்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் தேர்ந்தெடுப்பார். ஏதாச்சும் ஒன்று பார்ப்பார். அது he sees only the good in people. And அதை பார்த்து என்னை வந்து கூட வச்சிருக்கிற விஜய் ஆண்டனி சாருக்கு I'm very grateful since day one. And Maargan படம் வந்துச்சு. மார்கன் படம் வந்து ரொம்ப it was received very well among audience. And அந்த படத்துக்கு முன்னாடியே எனக்கு என்னை நம்பி இன்னொரு படத்தை ஒப்படைக்கலாம், கொடுக்கலாம், இன்னொரு எடுக்கலான்றதுக்கான தைரியம் வந்து எனக்கு தெரிஞ்ச பெருசாக யாருக்கும் வந்திருக்காது. அவரை நம்பி பண்ணார். Again I'm grateful. And Maargan படம் வரதுக்கு முன்னாடியே என்னை வந்து கணேஷ் சார் நம்பினார், பரதி சார் நம்பினாங்க, ஒரு முழு டீமே நம்பிச்சு. அண்ட் எனக்கு நான் அவுட் ஆஃப் வேர்ட்ஸ், ஏன்னா மொதல் படம் ஒரு ஹீரோவாக நான் நிற்கிறேன். அண்ட் அது நீங்கள் இல்லாமல் கூட நடந்திருக்காது. நீங்கள் வந்து எழுதின நல்ல விஷயங்கள், மார்கனை பற்றி நீங்கள் கவனிச்ச விஷயங்கள், நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண விதங்கள், ஒரு நல்ல படத்தை வந்து என்னைக்குமே நீங்கள் கைவிட்டதில்லை. அதே மாதிரி பூக்கி படத்தையும் நீங்கள் கைவிட மாட்டீங்கன்னு நான் முழுசாக நம்புகிறேன். And thank you once again Sasi sir. நீங்கள் ஒரு அந்த படத்தில் என்ன பார்த்துருப்பீங்க இல்லையா சார், நூறு சாமின்னு, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நேற்று கூட சார் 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 வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து வேற வேற மாதிரி இருப்பார். ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு அப்பப்போ குள்ளா இருப்பார். பட் முழு நேரமும் மைக்கும் கையுமா இங்கங்க ஓடிக்கிட்டே இருப்பார். முழு நேரமும் அவரும் அவர் சுற்றி ஒரு டீமும் ஓடிக்கிட்டே இருக்கும். அண்ட் நேற்று தான் நூறு சாமி ஆக்சுவலாக ரேப் பண்ணோம். நேற்று தான் நூறு சாமியும் முடிஞ்சது. அண்ட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சார்கிட்ட வந்து இந்த பிடிக்கல பாட்டை பார்த்தீங்க இல்லையா, நான் சும்மா போட்டு, சார் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா சார்? இல்லை அஜய் சொல்லுங்கள். இல்லை சார் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அந்த பார்க்குறீங்களா? சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை காமிச்சேன். பாட்டை காமிக்கும் போது, ஓ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே அஜய், என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். பட் சசி சாரும் எனக்கு அங்கே முழுசாக ப்ராப்பராக கைட் பண்ணி என்னை கொண்டு போயிட்டு இருக்கார். நூறுசாமியும் May 1 வந்து வருது, அழகாக வந்திருக்கு அந்த படமும். அண்ட் ஆக மொத்தத்தில் எங்கள் நவீன், சாண்டா மேம், அங்கே அண்ணாமலை சார், மணி சார், மணி சாருக்கு ஒரு முக்கியமான நன்றி நான் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் ஆக மொத்தத்தில் இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து. இந்த படம் வந்து எனக்கு வந்து வந்து வேலை செய்கிற ஃபீலே எனக்கு கிடையாது.
என் வீட்டை விட்டு கிளம்புவேன், இன்னொரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ஸோ அப்படிங்கிறதால ரொம்ப ஒரு நல்ல அனுபவம், ரொம்ப பாசிட்டிவ், வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். அண்ட் அதை மறக்காமல் என்னை வச்சதுக்கான ஒரு team. I am very grateful to each and every one of you. இந்த படத்தில் வேலை செஞ்ச Lakshmi ma'am, though I was not திரும்ப ஒரு தப்பு பண்ணிட்டேன், சாரி. இந்த படத்தில் நான் லக்ஷ்மி மேம் கூட பயணித்தேன், சுனில் சாரை பார்த்தேன். அண்ட் என் கூட நடித்த பாண்டியராஜன் சார், இந்துமதி மேம், மண்டஃபக்கா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இவர் நம்ம டப்பிங் டப்பா சார், அண்ட் சார் உங்கள் ஃப்ரெண்டு அருண் பிரகாஷ், ராஜ்பரத் சார், எல்லாமே ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. And I forgot to mention, Ashwin வந்து சொன்னார், இந்த படத்தில் இருக்கிற கோ டைரக்டர்ஸ் ஜெய் வெங்கட் சார், ரொம்ப படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க வேற ஒரு தோற்றத்தில் பயங்கரமாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பார் எல்லாரையும். அண்ட் பிரபு இல்லைன்னா அது எதுவுமே பெரிய பெரிய விஷயம் இந்த படமே அமைஞ்சது. And once again Dhanusha sorry சொல்ல மறந்துட்டேன், நிறைய விஷயம் சொல்ல வேண்டியதாக இருக்குல்ல திடீர்னு. தனுஷா வந்து இந்த படம் வந்து இந்த மாதிரி வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பக்கம் ஒரு டீமாக இருந்தாலும் ஆர்டிஸ்டோட கோஆப்ரேஷனும் ஈக்குவலி ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த படத்தை வந்து எத்தனை பேர் எத்தனை ஹீரோயின்ஸ் வந்து ஓப்பனாக வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருந்திருப்பாங்கன்னு என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா ரொம்ப ஹெக்டிக்காக ரொம்ப டைட்டாக இது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஃபிலிம் மேக்கிங் ஃபார்மேட்லேயே வந்து அமையாது. ஒரு சில நாள் வந்து ப்ராப்பர் ஃபிலிம் ஷூட்டிங் போச்சு, பட் மீதி ஒரு நேரத்தில் நீங்கள் வழக்கமாக கேமரா எடுத்து ரோட்டில் போய் ஷூட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல போய் ரேண்டமாக ட்ரெஸ் மாற்றுறது, ரேண்டமாக சாப்பிட்றது, ரேண்டமாக போகிறது வருது. Not many people will be comfortable with that. But அதுக்கு எல்லாமே கொஞ்சம் கூட சலிச்சுக்காம, கொஞ்சம் கூட எந்த ஒரு யோசனை கூட முகத்தில் காமிக்காம ஈஸியாக கோஆப்ரேட் பண்ணி போன தனுஷாக்கு என்னோட பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒன்ஸ் அகேன் ரொம்ப ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், ரொம்ப நல்ல நடிகை. அண்ட் அதே மாதிரி நல்ல நண்பனும் ஆனாங்க எனக்கு. அண்ட் அதே மாதிரி அஸ்வின், நான் அவர் கூட கூட எனக்கு பெருசாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இல்லை. பட் ஆஸ் அவரை பற்றி தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல human being. We shared our moments together. And once again thank you Pookie, thank you press, thank you, thank you.
Hi everybody. Thank you, sir, for giving me this opportunity. So Pookie, this is my most special film. I got to work with Vijay Antony sir and பயங்கர கம்ஃபர்டபுளான டீம் இவங்க எனக்கு. கணேஷ் சார், சார் வந்து ஒரு டிரெக்டரும் தாண்டி ரொம்ப க்ளோஸாக ரொம்ப கன்வீனியண்ட்டாக எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சார். அண்ட் அஜய், தனுஷா, அவங்கள பற்றி நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உண்மையான பூக்கீஸ் அவங்க. And thank you so much to the entire direction team for being very பயங்கர பூக்கீஷாக இருந்ததுக்கு thank you so much. And என்னோட டீம் ரித்தேஷ், ரூபன், வித்தவுட் தெம் எனக்கு இந்த படம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் லக்ஷ்மி மேம், அவங்களும் பயங்கர கன்வீனியன்ட், பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் எப்போவுமே பருதி கிட்ட பார்க்கும்போதெல்லாம் கேட்கறது இதுதான், நீங்கள் எத்தனை கப்புள்ஸை ஒளிஞ்சிருந்து பார்த்து இதை எழுதிருக்கீங்கன்னு. அதே மாதிரி இந்த படம் வந்து எல்லாருக்கும் பயங்கர ரிலேட்டபிளாக இருக்கும். Feb 13 கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் படம் பாருங்கள். Thank you.